ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷ சக்கரத்தின் 12ஆம் இடம், குரு பகவானின் ஆட்சி வீடு. ராசியில் ராகு இருக்கிறாரு, சனி பகவானுடைய சாரத்தில் போயிருக்கிறாரு, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஏறி இருக்கிறாரு. இதை பற்றி நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து வழிபாடு வந்து துர்க்கையம்மனோ காளியம்மனோ கருமாரியம்மனோ கும்பிடணும். நான் முதலே சொல்லிடுறேன் நான். ஏன்னா ராசிக்கு உள்ள பிரச்சனை வந்து மெயினாக வந்து ராகு வச்சு தான் நடக்குது. மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலுமே ராகு வந்து ராசியில் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இந்த வழிபாடை மறந்துடாதீங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்து தசாபுத்தி எதாவது நடந்தாலுமே அந்த வழிபாடு ஒரு பக்கம் இருந்தாலுமே இதை மறந்துடாதீங்க. சரியா நேயர்களே? இது பக்கம் உங்களுக்கு நான் ஒரு தோசை நிவர்த்தின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் விதியை மாற்றும் நல்வழிகள்னு ஒரு தலைப்பில் போட்டிருந்தேன். இதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன், லாஸ்ட் வீடியோ அதான் போட்டிருந்தேன். அதில் சக்கரத்தாழ்வாரை பற்றி சில தகவல் சொல்லியிருந்தேன். நவக்கிரக தோஷத்துக்கு சக்கரத்தாழ்வார் வழிபடலாம்னு நான் சொல்லியிருந்தேன். அதுபோக நவ திருப்பதிகளும் டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற நவக்கிரக கோயிலை பற்றியும் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு கிரக தோஷம் எதுவும் நவக்கிரக தோஷம் இருந்துச்சுன்னா அந்த வீடியோவில் உள்ளதை சொன்னதுபடி நீங்கள் அதை பின்பற்றலாம், ஃபாலோ பண்ணலாம். இருந்த போதிலும் ராசியில் ராகு சனி பகவான் சாரம் எடுத்திருக்கிறதுனால இந்த வழிபாடை பண்ணுங்க, அம்மன் வழிபாடை பண்ணுங்க, ஆக்ரோஷமான அம்மன் வழிபாடை பண்ணணும். சரி, இந்த வீடியோ பதிவு எதுக்கு போட்டிருக்கேன்னா, கெட்டதிலும் நல்லது நடக்குது. சரியா? என்றைக்குமே ஒரு கெட்டது நடந்துச்சுன்னா அது உள்ளே போய் பார்த்தோம்னா நல்லது இருக்கத்தான் செய்யும். சரியா? அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரியா? மாம்பழத்துக்குள்ளே கொட்டை இருக்கும், சில கொட்டைக்குள்ளே விதையும் இருக்கும். சரியா? இப்போ வந்து மாம்பழத்தை சாப்பிட்டோம்னா கொட்டையை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் சில கொட்டையை எடுத்து வெளியே போட்டோம்னா அந்த கொட்டைக்குள்ளே விதையை எடுத்து சாப்பிட்லாம். சரியா? அந்த விதை நல்லாயிருக்கும், அந்த பருப்பு நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு வந்து முந்திரி பருப்பு. சரியா? முந்திரி பருப்பு அந்த கொட்டைக்குள்ளே தான் இருக்கும். அந்த கொட்டையை சாப்பிட முடியாது. ஆனால் கொட்டைக்குள்ளே இருக்கிற முந்திரி பருப்பு நல்ல விதமாக இருக்கும். ஸோ இப்படி ஒவ்வொன்றுக்குள்ளே ஒரு நல்ல பலன்கள் இருக்குது. அப்படி நம்ம இயற்கை இப்போ அப்படி படைச்சிருக்கு. அதுபோக கிரகங்களும் அப்படி இருக்குது. ராகு நல்ல நிலைமையில இல்லை, ஆனால் கேது நல்ல நிலைமையில இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்க கேது வந்து குரு பார்வையில் சிறப்பாக கேல யோகத்தில் இருக்கிறாரு. அதுபோக அவர் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு. அஸ்தம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. சுப வர்க்கம் எடுத்திருக்கிறாரு. ஜூலை 8ஆம் தேதி எடுத்துட்டாரு. சரியா? நான் அதை தெரியப்படுத்தினேன், இடையில தெரியப்படுத்தினேன், பட் அதுக்கு ஒரு வீடியோ போடலை. இந்த வீடியோ இப்படி எதுக்கு போட்டிருக்கேன்னா, கேதுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் புதனும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ஸ்தான பலம் பெற்று உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்தாலுமே அவர் வந்து ஸ்தான பலம் பெற்று சூரியன் வீட்டில் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக கேதுவுக்கு சாரம் கொடுத்த சந்திரனும் 30ஆம் தேதி வரைக்கும் வளர்பிறை சந்திரனா, ஒரு ஒளிச்சந்திரனாக போகிறாரு. வளர்பிறை சந்திரன் சொல்ல முடியாது, ஏன்னா பௌர்ணமி முடிஞ்சு இன்றைக்கி 5 நாள் ஆச்சு. இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி. 30ஆம் தேதி வரைக்கும் சந்திரன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர வரைக்கும் சந்திரன் ஒளிச்சந்திரனாக இருப்பார்.
அந்த ஒளி அமைப்பில் இருக்கிற சந்திரன் வந்து நல்ல பலனை தான் கொடுப்பாரு. ஸோ சாரத்தை காட்டிலும் கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் தான் ரொம்ப முக்கியம். சரியா? ஏன்னா ராகு கேதுகள் சார அமைப்பில் பலன் செய்யாது. தனக்கு வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்குது, தன்னை பார்த்த கிரகம் எப்படி இருக்குது, தனக்கு கேந்திரமாக இருக்கிற கிரகம் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் தான் பலன்களை கொடுக்கும். இப்போ கேதுக்கு கேந்திரமாக எந்த கிரகமுமே இல்லை. சரியா? கேதுக்கு கேந்திரமாக ராகு மட்டும்தான் இருக்கிறாரு, மற்ற எந்த கிரகமுமே இல்லை. ஆனால் கேதுக்கு கோணமாக வந்து செவ்வாயும் குரு இருக்கிறாங்க. இது ஒரு வகைக்கு நல்லதான். அதனால தான் குரு பாரிக்கு வராரு. அந்த குருமங்கள யோகத்தில் இருக்கிற குரு பகவான் கேதுவை பார்க்கறது உங்கள் ராசிக்கு வலுப்பெறுகிறது. உங்கள் ராசிக்கு 2, 9 கூடியவன் தன குடும்ப வாக்குஸ்தானாபதியும் பாக்கியஸ்தானாபதியும் உங்கள் ராசிநாதனும் 10 கூடிய குருவும் சேர்ந்து கேதுவை சந்திக்க பார்க்குறாங்க. சரியா? செவ்வாய் பார்க்கல, ஆனால் செவ்வாய் கூட சேர்ந்த குரு பார்க்கறது கூடுதல் சிறப்பு தான். ஸோ கேது நல்லா வலிமை பெறாரு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் வலிமை பெறுது. 7ஆம் இடம் வலிமை பெறுதுன்னா எப்படி? நேரடியாக நீங்கள் நல்லா இருக்கீங்க. எப்படி நல்லா இருக்கீங்கன்னா மனைவி கூட நல்லா இருக்கிறீங்க. இந்த வீடியோ கேட்குற நேயர் பெண் நேயர்னா கணவன் கூட நல்லா இருக்கிறீங்க. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்குது. சரியா? கணவன் மனைவி உறவுல எந்த பிரச்சனையும் இல்லை. இணக்கமாக இருக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கிறீங்க, தாம்பத்தியம் நல்லா இருக்குது. திருமண தடைகள்லாம் தகர்த்து எறியப்படுகிறது. திருமண வரன்கள்லாம் டக்கு டக்குன்னு அமையும். இந்த ஆடி மாதம் நீங்கள் அதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். நேரடியாக போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஆடி மாதம் யாரும் நேரடியாக வரன் பார்க்க மாட்டாங்க. அதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணலாம். ஆடி 18ஆம் தேதி அதை பற்றி பேசலாம். ஆனால் வரன் பார்க்கக்கூடாது, நேரடியாக போய் பார்க்கக்கூடாது. ஆவணி மாதம் தான் பார்க்கணும். ஆனால் அதுக்குண்டான வேலையெல்லாம் பார்க்கலாம். திருமண வேலையெல்லாம் பார்க்கலாம். திருமண வேலைகளை வந்து ஆடி 18ஆம் தேதி நீங்கள் நடைமுறைப்படுத்தலாம். அதாவது எப்படின்னா திருமணத்துக்கு வேண்டிய மண்டபம் பார்க்குறது, புரோக்கர் பார்க்குறது, சாப்பாடு ஆள் பார்க்குறது, துணிமணி எடுக்கிறது, நகை எடுக்கிறது, இது மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா 7ஆம் இடம் திருமணம் சம்மந்தப்பட்ட இடமும் 7ஆம் இடம் தான். ஸோ அந்த 7ஆம் இடம் வந்து சுபத்துவம் மாறதுனால திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் மீனராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதில் எதுவும் தடைகள் இருக்காது. டக்கு டக்கு டக்குன்னு செய்யுங்க. அடுத்து பார்த்தோம்னா கூட்டுத்தொழில் நல்லாயிருக்கும். கூட்டுத்தொழில் அது நீங்கள் வந்து குடும்பத்தில் கூட்டுத்தொழில் பண்ணாலும் சரி, நண்பர்கள் விஷயத்தில் கூட்டுத்தொழில் பண்ணாலும் சரி, இல்லை சொந்த பந்த விஷயத்தில் கூட்டுத்தொழில் பண்ணாலும் சரி, அது சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்கிறது. சொந்த பந்தங்கள் இணக்கமாக இருப்பாங்க. அதுபோக இப்போதைக்கு வந்து கேது தசா புத்தி நடக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கேது புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து கேது திசை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கேது திசை வந்து வயதான காலத்தில் தான் வரும். சரியா? வந்திருக்கும். ஏன்னா புதன் திசை முடிஞ்சு கேது திசை வந்திருக்கும். ஆமாம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களை கொஞ்சம் வயசுலேயே வந்திருக்கும். ஆமாம், கேது திசை கண்டிப்பாக கிராஸ் பண்ணியிருப்பீங்க நீங்கள். கேது திசை முடிஞ்சு தான் நீங்கள் சுக்கிர சூரிய திசையில் வந்திருப்பீங்க. தவறுதலுக்கு மன்னிக்கவும். கேது திசை நடந்திருக்கும் உங்களுக்கு. சில பேர் கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்க நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேது திசை வந்து ஒரு 30 வயசுக்குள்ளே வந்துடும். சரியா? அதனால் கேது திசை நடக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். ஜூலை 8 சொன்னீங்கன்னா ஜூலை 8லிருந்து ஆகஸ்ட்டு செப்டம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து வருகின்ற ஒரு 1.5 மாதத்துக்கு வந்து கேது நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? பொதுவாகவே கேது இப்போதைக்கு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அடுத்து வருகின்ற ஒரு 1.5 மாதத்துக்கு கேது நல்ல பலன்களை கொடுப்பார். அந்த கேது திசை நடக்கிறவங்களுக்கு நல்லதாக இருக்கும். சரியா? அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பலன்களை கொடுப்பார். ஈடுபடுற காரியங்களுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் நல்லபடியாக இருக்கும். கேது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. அதுபோக 7ஆம் இடத்துல இருக்கிற கேது சுபத்துவமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அறிவை காட்டி மீறி ஒரு ஞானம் இருக்கும். கேது ஒரு ஞானகரன் அல்லவா? அதனால் ஒரு அறிவுபூர்வமாக இருப்பீங்க. எதையும் ஆக்கப்பூர்வமாக சிந்திப்பீங்க. ஒரு முதிர்ச்சி இருக்கும். இதுலேயுமே வந்து ஒரு புலைட்டாக இருப்பீங்க. பேச்சாற்றல் நல்லபடியாக இருக்கும். நல்ல டயத்துக்கு பேசுவீங்க. உங்கள் பேச்சை மற்றவங்க கேட்பாங்க. தேவைக்கு பணம் இருக்கும். சொந்த பந்தத்தோடு இணக்கமாக இருப்பீங்க. சமூகத்தில் சொசைட்டியில் வந்து அனைவருடைய இணக்கம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மக்கள் நல பணியாளர்களுக்கெல்லாம் நல்ல விதமாக இருக்குது. சொந்த பந்தத்தில் திருமண வாய்ப்பு கைகூடும். சொந்தத்திலே பொண்ணு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். திருமணமாக இருக்கிறவங்க நல்லபடியாக இருப்பீங்க. கணவன் மனைவி உறவு தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும். தாம்பத்தியம் இனிக்கும் சுவைக்கும். அதுபோக கோயில் குளத்துக்கு நல்லபடியாக போயிட்டு வருவீங்க. கேது ஒரு ஞானகரகன். அவர் 7ஆம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு கூட்டாகவே கோயிலுக்கு போவீங்க. இது ஒரு நல்ல விஷயங்க. கோயில் குளத்துக்கு போகிறது வந்து எப்போயுமே கூட்டாக தான் போகணும். சரியா? ஒன்று மனைவியை கூட்டிகிட்டு போகணும். குழந்தைகள் இருந்தாலும் குழந்தைகளை கூட்டிகிட்டு போகணும். தனியால் போகக்கூடாது. சில பேர் இப்போ பாருங்கள் தனியால் போயிட்டு வருவாங்க. அட்லீஸ்ட் பிள்ளையனாச்சும் கூப்பிட்டு போகணும். மனைவிக்கு வேலை, வீட்டில் வேலை இருந்தால் கூட குழந்தையனாச்சும் கூப்பிட்டு போகணும். இல்லாதவங்க வந்து கணவன் மனைவி தம்பதியரெல்லாம் போயிட்டு வரலாம். அதான் ரொம்ப முக்கியம். சரியா? ஏன்னா இறைவனே வந்து சிவசக்தி வடிவத்தில் தான் இருக்கிறாரு. சிவன் வந்து தான் சரிபாதியாக சக்தியை கொடுத்துட்டாரு. பெருமாள் வந்து இதயத்திலே இடம் கொடுத்துட்டார் மகாலட்சுமிக்கு. அதனால இறைவனே வந்து பார்ட்னரோடு இருக்கும்போது நம்ம போய் தனிக்கட்டே பார்க்கக்கூடாது. ஒன்று மனைவியோடு போகணும், இல்லைன்னா குழந்தைகளோடு போகணும், நம்ம வாரிசுகளோடு போகணும். நம்ம வாரிசுகளை கூட்டு போனாலே அங்கே மனைவி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஏன்னா அந்த வாரிசுகளை உருவாக்குனதே மனைவி தானே. மனைவி வயிற்றுலேருந்து தானே நம்ம பிள்ளைங்க இப்போ வந்திருக்கு. அதனால் அப்படி போங்க. சரியா? அப்படி போகிறது தான் புண்ணியம். கோயிலுக்கு அப்படி போகிறது தான் புண்ணியம். சில பேர் வயதானவர்கள் தவிர்க்க முடியாதவர்கள் தனியாக போகலாம். சரியா? அதுக்கும் ஒரு இது இருக்குது. ஒரு லெவலுக்கு மேலே வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு முழுமை அடைந்து விடுகிறான். அவன் வந்து முழுமை அடைஞ்சிட்டானா அவன் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். சன்னியாசி, ரிஷிகள், ஞானிகள், முனிவர்கள்லாம் சம்சாரியாக தான் இருப்பாங்க. இல்லற வாழ்க்கையில இருந்து வெளியே வந்து பிரம்மச்சாரியாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் அந்த கணக்கு கிடையாது. சரியா நேர்களே? ஸோ ஜோதிடத்தில் விதியை காட்டிலும் விதி வழக்குக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் வெகுஜன வாழ்க்கையில் இருக்கிறவங்க, லௌகிக வாழ்க்கையில் இருக்கிறவங்க, குடும்பஸ்தானாக இருக்கிறவங்க, சம்சாரியாக இருக்கிறவங்க மனைவி குழந்தை குட்டிகளோடு தான் போகணும். சரியா? ஓகே, அதை மைண்டில் எப்பயுமே வச்சுக்கோங்க. பிரயாணம் நல்லபடியாக இருக்கும். பிரயாணத்தில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் வந்து அது சாத்தியக்கூறு இருக்கும், லாபம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு காரியம் நடக்கும். சரியா நேர்களே? அந்த அமைப்பெல்லாம் 7ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து நல்ல பலத்தை கொடுப்பாரு. சந்திர சார் எடுத்துருக்கிறார். பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளால் ஒரு முன்னேற்றம் இருக்கும். தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும். கேது வந்து பாட்டன் பூட்டையை குறிக்கிற கிரகம் தான். அதனால் தாய் வழி சொத்து கிடைக்கும். தாய் வழியில் இருக்கிற சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அம்மா வழி சொத்துக்கள், பாட்டி வழி சொத்துக்கள்லாம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் கோர்ட்டில் எது சிவில் கேஸ் இருந்தது, பரம்பரை வழக்கு எது நடந்துச்சுன்னா அந்த கேஸெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக தீர்ப்பாகும். சரியா? சில கேஸில் 7 வருஷத்துக்கு நடக்கும். இந்த சிவில் கேஸ்லாம் இப்போதைக்கு முடியாது, இழு இழுன்னு இழுப்பாங்க. அந்த கேஸ் 7 வருஷத்துக்கு நடக்கும் குறைஞ்சது. அந்த கேஸெல்லாம் வந்து இப்போதைக்கு சார்ட் அவுட் ஆகி ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு ஒரு அச்சாரம் போடப்படும். அதெல்லாம் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. கேது நல்ல நிலைமை கொடுப்பாருங்க. சரியா? சந்திர சாரை வாங்கி புதன் வீட்டில் இருக்கிறாரு, குரு பார்வையில் இருக்கிறாரு. ஒரே நேரத்தில் 3 கிரகங்கள் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் நல்ல விதமாக பார்க்க சம்மந்தப்பட்டிருக்கு மீனராசிக்கு. குரு, சந்திரன், புதன் இவங்க 3 பேருமே வந்து மீனராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்குறவர் தான், கொடுக்குற கிரகங்கள் தான். அந்த 3 பேருடைய சம்மந்தம் பெற்ற கேது பகவான் 7ஆம் இடத்துலேருந்து ராசி சம்மந்தப்படுறாரு. அவர் ராசியை பார்க்கல, ஆனால் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராசியை சம்மந்தப்படுறதுனால நீங்கள் நான் சொன்ன விஷயத்துலலாம் கொஞ்சம் கரெக்டாக இருப்பீங்க. நான் சொன்ன விஷயமெல்லாம் உங்களை சுற்றி சாதகமாக நடக்கும். சரியா? ஓகே நேர்களே, இருந்தாலும் அந்த அம்மன் வழிபாடை விட்டுறாதீங்க. ராசியில் ராகு இருக்கிறதுனால என்ன நடந்தாலும் சரி, நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி சனிக்கிழமை அந்த ராகு வழியில் போய் துர்க்கை அம்மனோ காளியம்மனோ கருமாரியம்மனோ கும்பிடுங்க. அப்படி முடியாதவர்கள் மாதம் ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி திதி இருக்கும்போது அந்த வழிபாடு பண்ணுங்கள். சரியா? அந்த வழிபாடு பண்ணணும். நீங்கள் 2025 ஏப்ரல் 26 வரைக்கும் பண்ணணும். ராகு வந்து உங்கள் ராசியை விட்டு கீழே போகிற வரைக்கும், 12ஆம் இடத்துக்கு போகிற வரைக்கும் நீங்கள் அந்த வழிபாடு பண்ணினீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஏழரை சனி தாக்கத்தில் வேறு இருக்கிறீங்க, ஏழரை சனி வேறு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் ராகுவும் சரியில்லாமல் ராசியில் இருக்கிறது கூடுதல் சுமை தான். அந்த கூடுதல் சுமையை குறைக்கிறதுக்கு நீங்கள் இந்த வழிபாடு பண்ணினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். சரி நேயர்களே, இந்த திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம் வந்து உங்கள் வீட்டு கதவை தட்டுறதுனால நல்ல ஒரு யோகம் கிடைக்கும். இந்த வீடியோ தம்மையில் வந்து நான் திடீர் அதிர்ஷ்டம்னே போடுறேன், கதவை தட்டும் திடீர் அதிர்ஷ்டம்னே போடுவேன். நீங்கள் என்னடா திடீர்னு இப்படி போடுறாருன்னு நினைக்காதீங்க. இது வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல நடக்கிறதுனால கரெக்டாக பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் டு மீனராசி, மீனராசிக்கு நேரடியாக சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால இந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விதமான பலனை கொடுக்கும். நான் சொன்ன அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமான பலனை கொடுக்கும். சரியா? வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.